வயசானவங்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன சொல்லுங்க? புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எங்க காலத்துல அஞ்சு ரூபாய்க்கு அது கிடைக்குமா? எங்க தாத்தா கூட ஒரு தடவை நான் எங்க ஊர்ல இருந்து என்னுடைய மாமா ஊருக்கு பிரயாணப்பட வேண்டியது. அந்த கதை சொல்றேன். இப்பதான் சில பேர் நல்லா இருக்கு சிஸ்டர், இவ்வளோ நேரம் சொன்னது கொஞ்சம். நம்ம தாத்தா அப்படிதான், அங்கேயும் யூடியூப்ல அப்படிதான். நான் எங்க அம்மா, எங்க தாத்தா, எங்க அப்பா, என் புருஷன்னு சொன்னாதான் கரெக்டாக அதை எடுத்து போடுவாங்க, கட் பண்ணி கண்டென்ட். ஆமா, இதையும் கண்டென்ட்டா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கேயும் அதே பிரச்சனை தான், சபையில அப்படிதான். நம்ம எவ்வளோ வசனத்தை ஆழமாய் தோண்டி எடுத்து கொண்டிருந்தாலும் ஒரு கதை என்று வந்தோடனே சில பேர் பார்ப்போம், உங்க தாத்தா எங்க தாத்தா ஒரே மாதிரி இருக்காரான்னு அப்படின்னு. அப்பதான் ஒரு சில பேருக்கு அலர்ட்டே வரும். நானும் எங்க தாத்தாவும் பஸ்ஸில், அதான் முதல் முறை, அதான் முதல் முறையும் கடைசி முறையும் பஸ்ஸில் அவரோடு கூட நான் தனியாக பிரயாணப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைமை வந்தது. பஸ்ஸில் வந்துட்டோம். பஸ்ஸில் டிக்கெட் ஒரு முப்பது ரூபா முப்பது ரூபா கொடுத்து அப்படியே ஏறி வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கியாச்சு. இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து என்னோட மாமா வீட்டுக்கு போகணுன்னா அறுபது ரூபா எழுபது ரூபா கொடுத்து ஆட்டோவில் போகணும். இப்போ நான் இறங்கி வாங்க தாத்தா அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஆட்டோவெல்லாம் நிற்க வச்சு ஏறிட்டேன். உள்ளே ஏறுறதுக்கு முன்னாடி எவ்வளோப்பா ஆட்டோக்கு அப்படின்னா எழுபது ரூபா அப்படின்னா எழுபது ரூபாவா? அதெல்லாம் வராது, அதெல்லாம் வராது, போ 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 இப்படின்னு ஒவ்வொரு ஆட்டோவா எழுபது ரூபாய்க்காக தட்டி தட்டி நான் ஆட்டோலே ஏற மாட்டேன்னு பஸ் ஸ்டாண்ட்ல அடம் பிடிக்கிறார். வெட்ட வெயில்ல எனக்கு கண்ணீரா வருது. அப்பதான் நான் ஸ்கூல் வேற படிச்சுட்டு இருந்தேன். ஏற மாட்டேன் நான், அவன் பத்து ரூபாய்க்கு வரானான்னு கேளு. தாத்தா உங்க காலத்துல பத்து ரூபாய்க்கு வருவான், இந்த காலத்துல பிச்சைக்காரனே பத்து ரூபாய் கொடுத்தா நீ வேணா என் கூட வரியா அப்படின்றான். அது என்ன பண்ணாது, புரியாது. இன்னும் அந்த காலத்திலே இன்னும் பெற்றோர்கள் வாலிப பிள்ளைகளுக்கு, இப்ப நான் உங்ககிட்ட பேசுவேன், நீங்க எல்லாம் என்ன பாராட்டுவீங்க. ஆமா, வாலிப பிள்ளைங்க எங்க காலத்துல நாங்க இந்த பைய தூக்கிதான், எங்க காலத்துல எங்க காலத்துல நீங்க சொல்ல சொல்ல, ஆமா உங்க காலத்துல நீங்க அம்மியில தானே சட்னி அரைச்சிங்க, ஏன் இந்த காலத்துல மிக்சியில அரைக்கிறீங்க? யூத்ஸ் கேளுங்க. நீங்க அந்த காலத்திலேயே இருந்து அப்படியே ஸ்டக்கப் ஆகாம நீங்க எப்படி அப்டேட் ஆகுறீங்க? மிக்சிக்கு அப்டேட் ஆகுறீங்க, கிரைண்டருக்கு அப்டேட் ஆகுறீங்க. இப்ப கிரைண்டரும் வேண்டாமாண்டவரே, இருபது ரூபாய் கொடுத்தா பாக்கெட் போட்டு அம்மா விக்குது. நம்ம அந்த காலத்துக்கு ஏற்றபடி என்ன பண்ணிட்டோம், மாறிக்கிட்டோம். வாலிப பிள்ளைகளை அதுக்கு அப்ப என்ன சொல்றீங்க சிஸ்டர், அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாமா அப்படின்னா, அந்த கால மாற்றத்துக்கு ஏத வார்த்தைகள் தான். அவங்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. சரி எனக்கு புரியுது, இந்த வயசுல அப்படிதான் இருக்கும், ஆனால் நீ ஜெபம் பண்ணு, நான் உனக்காக ஜெபிக்கிறேன், கர்த்தர் உனக்கு கிருபை தருவார், அப்படி சொல்லுகிற வார்த்தை தான் வாலிபர்களை கட்டும். அல்லேலூயா. அதனால இப்ப வாலிப பிள்ளைகளை வச்சிருக்கிறவங்க எல்லாம் அவங்க கைகளில் இருதயத்தை வச்சு ஒரு நாள் என் பஞ்சப்பாட்டை பாடி என் பிள்ளைய குத்தி குத்தி காமிக்க மாட்டேன் அப்படின்னு முடிவெடுங்க. அல்லேலூயா. இதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவெடுங்க. ஏன் தெரியுமா? பிசாசே ரொம்ப அப்டேட்டடா போயிட்டு இருக்கிறான்.
அவன் அவனே ரொம்ப அப்டேட் ஆகி அடுத்தடுத்து அவனுக்கு கொஞ்ச காலம் இருக்கு. நமக்கு இருக்கிற தெளிவை விட அவன் ரொம்ப தெளிவா இருக்கான். என்னது, அவனுக்கு ஒரு அறிவு இருக்கு பாருங்க. என்ன அறிவுனா, அவனுக்கு ஒரு முடிவு வந்துருச்சு, நமக்கு கொஞ்ச காலம் தான் இருக்கு, அதனால நம்ம தீவிரமா செயல்படணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் அவனுக்கு இருக்கு. இப்ப கொஞ்ச காலம் இருக்குன்னு அவன் என்ன பண்றான்னா டெ மாத்தி மாத்தி டெக்னாலஜியை கொண்டு வருகிறான். அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், வாலிப பிள்ளைகளை உடையவர்கள், வாலிப பிள்ளைகளை பெற்றவர்கள் எல்லாரும் என்ன செய்யணும், நீங்க அதே ஜெபத்தை ஜெபிச்சா பத்தாது, நீங்களும் உங்க ஜெபத்தை அப்டேட் பண்ணணும். ஹல்லேலூயா, ஆமென். அந்த காலத்துல உங்க பெற்றோர் உங்களுக்காக ஜெபிச்சாங்களான்னு தெரியல, ஆனா அந்த ஜெபம் போதுமானதா இருந்தது உங்களுக்கு. ஆனா நீங்க ஜெபிக்கிற அந்த பத்து நிமிஷம் ஜெபம்லாம் நம்ம பிள்ளைகளை இப்ப காப்பாத்தாது. ஹல்லேலூயா. அன்னைக்கு பத்து நிமிஷம் ஜெபம் நம்மளை காப்பாத்தி எப்படியோ சபைக்கு கொண்டு வந்து சேர்ச்சிருச்சு. ஆனா இந்த காலத்து வாலிபர்களுக்கு பத்து நிமிஷம் ஜெபம் போதாது. தேவனோடு நின்று இந்த ஆவிகளுக்கு விரோதமாய் போராடி இந்த வாலிபர்களை மீட்டு கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டணும். பினேகாசை போல அவன் எழும்பணும். பாவத்தை பார்க்கும் போது அவனுக்கு கோபம் வரணும், அதை அழிக்கணுன்ற வெறி அவனுக்குள்ள வரணும். கர்த்தருடைய வைராக்கியம் அவனுக்குள்ள இருக்கணும். ஏசு கிறிஸ்து ஆலயத்துல அப்படியே எல்லாரும் காசு கொட்டி புறாவிக்கிறத பார்க்கும் பொழுது அவருக்குள்ள ஒரு பக்தி வைராக்கியம் பற்றி எரிந்ததே. அந்த வைராக்கியம் இந்த வாலிபர்களுக்குள்ள வரணும். ஹல்லேலூயா. இந்த காலத்துல வாலிபர்களுக்கு தேவையானது அந்த வைராக்கியம் தான், அந்த ஜீல் அவங்களுக்குள்ள அந்த ஃபயரை. ஏன்னா இந்த சபையில நிறைய வாலிபர்கள் அவ்வளோ அழகா பாஸ்டர் பிலிப் அவர்களும் அவங்களோட மனைவியும் சூப்பரா நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆமென். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாலிபர்கள் எழும்பினார்கள் என்று சொன்னா பாஸ்டர் சொன்ன மாதிரி சபைகள் அடுத்து அடுத்தது அடுத்த நிலைக்கு போயிட்டே இருக்கும். ஹல்லேலூயா, ஆமென். அந்த அடைக்கப்பட்ட வாசல் திறக்கிறது காரணம் அன்னாளுடைய ஊக்கமான ஜெபம். தேவதூதன் இறங்கி வந்தார். எதற்காக? வாக்குதத்தம் இருந்தா நமக்கு நடந்துரும் இல்ல, அந்த வாக்குதத்தம் நிறைவேற ஊக்கமாய் ஜெபிக்கிற ஒரு ஸ்திரீ, ஒரு புருஷன் இருக்கணும். ஆமென். யாக்கோபுக்கு வாக்குதத்தம் இருந்தது. வாக்குதத்தம் தான் இருக்கே, கர்த்தர் தான் சொன்னாரே, ஏணி மேல ஒரு தரிசனத்தை நான் பார்த்தனே, தேவதூதர் ஏறுகிறதும் இறங்குறதும் கர்த்தர் சொன்னாரே, நான் உன்னை கொண்டு போனேன், ஆசீர்வாதமா உன்னை கொண்டு வருவேன்னு சொல்லி பிரச்சனை வரும் பொழுது யாக்கோபு போர்வையை போத்தி படுத்து தூங்கல. வசனம் சொல்லுகிற தன் குடும்பத்தை எல்லாம் அக்கறைப்படுத்தி விட்டு அவன் தேவ சமூகத்தில் தனித்து நிருந்து வாக்குதத்தம் நிறைவேற போராடினா. உங்க பிள்ளை ஊழியம் செய்வா, ஏதோ ஒரு ஊழியக்காரர் வழியா கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருந்தாலும் கர்த்தர் சொல்லிட்டாரு அப்படின்னு தூங்குகிறது அல்ல. எலியாவுக்கு கர்த்தர் வாக்கு சொன்னார், நான் வானத்தை அடைப்பேன். வாக்குத்தத்தை கேட்டுட்டு ஓகே ஆண்டவர் சொன்னார், ஆண்டவர் செஞ்சிருவார். எலியா தூங்கல, ஊக்கமாய் ஜெபித்தார். ஹல்லேலூயா. வாக்குதத்தங்கள் நிறைவேற, கர்த்தருடைய சித்தம் நிறைவேற ஒரு ஊக்கமான ஜெபம் ஒரு புருஷனிடத்திலிருந்தும் ஒரு ஸ்திரீனிடத்திலிருந்தும் ஒரு தாயிடத்திலிருந்தும் புறப்பட வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்துல வானம் திறக்கிற அனுபவம் எங்க நடந்தது? பைபிள்ல முதல்ல புதிய ஏற்பாட்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க நடந்தது?
கரெக்ட். ஞான அந்த வசனத்துல ரொம்ப அழகான ஒரு வார்த்தை இருக்கு. அவர் ஞானஸ்தானம் பெற்று கரையேறிட உடனே வானம் திறக்கப்பட்ட. அப்படிதான் நம்ம சொல்லுவோம் அந்த வசனத்தை. என் கூட சேர்ந்து நீங்க வாசிக்க வேண்டியது யோவான்.
இயேசு இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார்.
ஆ வாசிங்க. ம் ஓகே. இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார்.
அன்றியும்.
ஹல்லேலூயா, ஆமென். இங்க நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். நான் அந்த பகுதியை, வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ் லூக்காவில வாசிக்கலாமா? லூக்காவில அந்த பகுதி இருந்தா எடுத்து எனக்கு யாராவது ஒருத்தர் வாசிங்களேன். லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை, அதே வார்த்தைகளை தான் லூக்கா எழுதுகிறார்.
ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்ற போது
ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்ற போது
இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்று
இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்று, இங்க பாருங்க, இங்க அந்த வார்த்தை ஆட் ஆயிருக்குல்ல, என்ன?
ஜெபம் பண்ணுகையில் ஜெபம் பண்ணுகையில்
அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே வானம் திறக்கப்பட்டது. அப்படிதான் நம்ம நினைச்சோம். ஆனா இங்க என்ன வாசிக்கிறோம்?
ஜெபம் பண்ணுகையில்
அவர் ஞானஸ்தானம் பெற்று கரையேறி என்ன பண்ணியிருக்கிறார்?
ஜெபம் பண்ண
அந்த ஜபம்தான் என்ன சொல்லுதுங்க?
வானம் திறக்கப்பட்டது.
அல்லேலூயா. வானம் திறக்கப்பட்டா வறட்சிகள் மாறும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில் நீங்க என்ன வறட்சியை பார்த்திருந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக வானத்தை திறக்க போகிறார். இந்த வானத்துல ஆண்டவர் அப்படி என்னதான் திறக்கிறாரு, வானம் திறக்கிறாரு திறக்கிறாருன்றீங்களே சிஸ்டர், அப்படி என்னதான் அங்க வச்சிருக்கிறார் தெரியணும்ல நமக்கு. ஆமென். என்ன வைத்திருக்கிறார் பாப்போமா? என்னோடு கூட சேர்ந்து உபாகமம் இருபத்தி எட்டு பன்னிரெண்டு. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தையை தான் நம்ம ஜெபமா மாற்ற போகிறோம்.
ஏற்ற காலத்தில்
ஓகே, வாசிங்க சிஸ்டர்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும்
மழை பெய்யவும். நல்லா அந்த வார்த்தையை வாசிச்சிங்களா? கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வாதம். நீங்க வேலை செய்யலாம், ஆனா ஆசீர்வாதம்.
ஆசீர்வதிக்கவும்.
வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க.
கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார்.
ஹல்லேலூயா. இந்த வானத்துல என்ன இருக்கு அப்படின்னா, இங்கிலீஷ்ல இந்த பொக்கிஷ சாலைக்கு எப்படி இருக்குன்னா ஸ்டோர் ரூம் அப்படின்னு இருக்கு. ஆமென். வானத்துல என்ன இருக்கு? பிரின்சி அப்படின்னு ஒரு போர்டு போட்டு ஒரு ஸ்டோர் ரூம் இருக்கு. எத்தனை பேர் வீட்டுல ஸ்டோர் ரூம் இருக்கு? ஸ்டோர் ரூம் இல்லைனா கூட ஒரு சின்ன இடம் என்ன பண்ணிருப்பீங்க, அதுக்கு ஒதுக்கியிருப்பீங்க. சும்மா கை கெட்டின தேவை, தினமும் யூஸ் பண்றது கை கெட்டின தூரத்துலயும், எதிர்காலத்துல தேவைப்படுறத பிரியாணி அரிசியை ஸ்டோர் ரூம்ல தான் வச்சிருப்பீங்க. ஏன் அடிக்கடி பிரியாணி அப்படி ஒன்று ஸ்டோர் ரூம்ல என்ன பண்றோம், எடுத்து வைக்கிறோம். எதிர்காலத்துக்கு தேவைப்படுறத வாங்கி கொண்டு வந்து ஒரு ஸ்டோர் ரூம்ல வைக்கிறோம். தேவை என்று வந்த உடனே நம்ம சின்ன சின்ன பாத்திரத்துல சில பேர் சமைப்போம். வீட்டுல நாலு பேர் இருந்தா சொந்தக்காரன் வரும்போது தான் பெரிய, எங்க இருந்துச்சு அது ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தீங்க. நம்ம மிடில் கிளாஸ் குடும்பங்கள் எல்லாம் நம்மெல்லாம் ஸ்டீல் தட்டில் சாப்பிடுவோம். யாராவது இவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு பீங்கான் தட்டு வாங்கி வச்சிருப்போம். நமக்கெல்லாம் ஒரு கிளாஸ் இருக்கும், மற்றவங்க வந்தால் மட்டும் குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸை உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பீங்க. எதுக்காக ஸ்டோர் பண்ணீங்க? ஒரு விசேஷித்த ஆள் வரும் பொழுது அந்த விசேஷித்த ஆளை கனம் பண்ணுகிறதுக்கு ஒரு பொருள், it is stored. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் வானத்தை திறந்தா உனக்கென்று ஒரு பொக்கிஷ, ஒரு ஸ்டோர் ரூமை வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. அந்த ஸ்டோர் ரூம்ல இருந்து இந்த ராத்திரி வேளையில கர்த்தர் உங்களுக்கென்றும் உங்கள் தலைமுறைக்கென்றும் ஆயத்தம் பண்ணினவைகளை இறங்க பண்ண போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினதை நம்ம கண்ணு பார்க்கல, காது கேட்கல, நம்ம இருதயத்திலும் தோன்றல. ஆனா வசனம் புதிய ஏற்பாட்டுல, அது பழைய ஏற்பாட்டிலும் இருக்கு. ஆனா புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது கர்த்தருடைய வேதம் அதை எப்படி சொல்லுதுன்னா, ஆனால் அதை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேருக்கு இன்னைக்கு ஆசை வந்துருச்சு, வானம் திறக்கப்பட்டுறணும், அந்த ஸ்டோர் ரூம் ஓப்பன் ஆயிரணும், விசேஷித்த ஆள் நாங்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆமா, ஸ்டீல் தட்டுல சாப்பிட்டு போர் அடிக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெஷலா ஏதாவது ஒரு பீங்கான் தட்டை உள்ளிருந்து கொண்டு வாரும். இல்ல நமக்கு ஒரு ஆசை வருது இல்ல? ஆமா, இப்ப நம்ம பைபிள்ல வாசிக்கிற இந்த வார்த்தையின்படி வானத்தை கர்த்தர் திறந்தால், முதல்ல நம்ம வார்த்தோம், வானத்தை திறக்கும் பொழுது கர்த்தர் பேசுவார். ஆமென். அவருடைய சத்தம் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. வானம் திறந்தா பெரிய காரியங்களை செய்வார். மூன்றாவது, வானம் திறந்து மழை பெய்தால் உங்க நீங்க கையிட்டு செய்கிற வேலை அந்த பிரயாசத்துக்கு பலன் கிடைக்கும். ஹல்லேலூயா. அந்த வறட்சி எல்லாம் மாறும், அந்த வறட்சி எல்லாம் மாறும், அது மாறும். நம்ம இப்ப நம்ம வாசிச்சோம், வானம் திறந்தால் அந்த பொக்கிஷ சாலையிலிருந்து எனக்குரியவர்கள், கை வச்சு சொல்லுங்களேன், எனக்குரியது, என் எதிர்காலத்துக்குரியது, என் ஆசீர்வாதத்துக்குரியது, எனக்குன்னு ஆண்டவர் பேர் எழுதி வச்சது. ஆமென். ஊழியக்காரர்கள் சில பேர் சொல்லி கேட்டிருக்கிறேன், ஒரு போஸ்ட்மேன் கூட இந்த அட்ரஸ் வந்ததை அந்த அட்ரஸ் கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆமா தானே? ஆமா. ஆனா நம்முடைய கர்த்தர் யா நம்ம நம்ம யோசிக்க கூடாது. மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது உங்களுக்கு என்ன வரக்கூடாது, அதை பார்த்து ரொம்ப சந்தோஷம். தேவ கிருபையில அந்த பொறாமை இல்லாம இருக்கிறது ரொம்ப பெரிய பாக்கியம். ஆமென். ஆமா, அது ஒருவேளை இருந்துச்சுன்னா நீங்க அதை என்ன பண்ணுங்க, சவுலுடைய அழிவுக்கு முதல் படியே பொறாமை தான். ஆமென். காயினுடைய அழிவுக்கு முதல் படியே என்னதான்? பொறாமை தான். முதல் கொலை நடந்ததுக்கான காரணமும் பொறாமை தான். ஃபர்ஸ்ட் அப்படிதான் ஆரம்பிக்கும், ஒரு உணர்வு ஆரம்பிக்கும். சில பேர் எப்படி தெரியுமா ஜெபம் பண்ணுவாங்க, நான் ஆண்டு அந்த ஜெபத்துக்கு எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, ஆண்டவரே அவளுக்கு மட்டும் செய்றீங்களே, ஆண்டவர்கிட்டே போய் ஆண்டவரே எனக்குரியதை என்கிட்ட கொண்டு வந்து சேரு. ஹல்லேலூயா. இப்ப ஏதோ ஒரு பிள்ளை உங்க பிள்ளைய விட மேன்மையா இருக்கு அப்படின்னு உடனே உங்க பிள்ளைய பார்த்து நீ என்னடா செஞ்ச, நீ என்ன செஞ்ச, பாரு அவன் இப்படி இருக்கா, பாரு இவ இப்படி இருக்கா அப்படி சொல்லக்கூடாது. அது அந்த பிள்ளைக்குன்னு கர்த்தர் கொடுத்த ஒரு குறிச்ச ஒரு காலம். அந்த பிள்ளையை உயர்த்ததுக்கு கர்த்தர் ஒரு காலம் வச்சிருக்கிறார். உங்க பிள்ளையை உயர்த்ததுக்கும் கர்த்தர் ஒரு காலம் வச்சிருப்பார். ஹல்லேலூயா. அவருக்கு வேலை கிடைச்சிருச்சா சோத்ரம், உங்களுக்கும் வேலை கிடைக்கிற ஒரு காலத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென். அவங்க விரும்பினது அவங்களுக்கு நான் நான் எதிர்பார்த்து பதினஞ்சு வருஷம் காத்திருக்கிறேன், ஆனா அவங்களுக்கு மூணு வருஷத்துல அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டீங்களே ஆண்டவரே அப்படின்னா என்னுடைய கணவர் ஒரு வார்த்தையை சொல்லுவார், எவ்வளோ நம்ம வெயிட் பண்றோமோ அந்த அளவுக்கு வெயிட்டா கொடுப்பார் ஆண்டவர். ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், தேவ சித்தத்துக்கு காத்திருக்கிற மனுஷர்களுக்கு கர்த்தர் செய்கிறது பயங்கரமானது. பய என்னுடைய வாழ்க்கையில் நான் உங்களுக்கு அதை உறுதியா சொல்ல முடியும். தேவ சித்தத்துக்கு அது எவ்வளவு நேரம் எனக்கு பிள்ளை இல்லாத இருந்தபோது அந்த காலங்கள் எல்லாம் ஆண்டவரே எனக்கு பிள்ளை கொடுங்க அப்படிலாம் ஆண்டவர் சொன்னா, நீ என் ஊழியத்தை செய், நான் உனக்கு கொடுப்பேன். ஹல்லேலூயா. நான் பாட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஊழியம் செய்வோம், கடாமுடான்னு ட்ராவல் பண்ணுவோம், பஸ்ஸில் ஏறுவோம் இறங்குவோம். அதை நான் சொல்லுவேன், மாட்டு வண்டியை தவிர எல்லா வண்டியிலும் பிரயாணப்படும். ஆமாம், அது மட்டும் போகல, ஏன்னா இந்த காலத்தில் அது இல்லை. மற்றபடி டடுபுடு டடுபுடு எல்லாம் போய் இறங்கி மயக்கம் வந்து விழுகிற அளவுக்கு பிரயாணங்கள் அதிகமாக. நிறைய பேர் சொன்னாங்க, இப்படியெல்லாம் பிரயாணப்பட்டா பிள்ளை தங்காது அப்படின்னு சொன்னாங்க. கர்த்தருக்காக என்னைக்கோ நான் செத்து போயிருக்கணும், கர்த்தர் எனக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறார், நான் செஞ்சுட்டே இருப்பேன். அப்படிதான் நாங்கள் ஊழியம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம். கர்த்தர் கர்ப்பத்தை ஆசீர்வதித்தார், பிள்ளையை கொடுத்தார். பிள்ளை வயிற்றுல இருக்கும் போதே இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். நான் என்னுடைய டெலிவரிக்கு மூணு நாள் முன்னாடி வரையும் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன். போய் சேர்ந்து ஒரு நாலு நாள்ல குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்து நாற்பத்தாறு நாள்ல ஜூடாவை தூக்கி மடியில வச்சுட்டு சிசேரியன். எனக்கு அவன் தலை கீழே வரல, அதனால சிசேரியன் பண்ணிட்டாங்க. அவனை ஒரு நாறு ரெண்டு மாச குழந்தையா அப்படியே எடுத்து மடியில வச்சுட்டு திருப்பியும் பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சோம். அவனை கர்த்தர் இன்னைக்கு எண்பது ஆயிரம் கிலோமீட்டருக்கு தூரம் வரையும் பிள்ளையை சுமந்து கொண்டு ஊழியம் செய்ய, ஊழியத்திற்கு எதுவுமே தொடை. இது ஊழியம்னு நான் சொல்ல மாட்டேன், அவர் என்னை நேசித்ததற்கு என்னால் இயன்ற ஒன்று.
அவர் தந்த இந்த வாழ்க்கைக்கு என்னால் இயன்ற ஒன்று. இதுல ஒரு பெருமையே இல்லை, உண்மையா எனக்கு பெருமையே இல்லை. கர்த்தர் எனக்கு செஞ்சதுக்கு இன்னும் நான் அவருக்கு செய்யணும். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு ஆசை, எனக்காக கர்த்தர் இன்றைக்கு வானங்களை திறக்க போகிறார், என் வறட்சியை மாற்ற போகிறார். நான் கண்ணீரோடு விதைச்சேன், அறுவடை இல்லாம காத்திருக்கிறேன். கர்த்தர் சொல்றார், கண்ணீரோடு நீ விதைத்திருப்பாயானால் இன்றைக்கு கர்த்தர் ஒரு வானத்தை திறந்து பெய்கிற மழை கண்ணீரோடு விதைத்த விதைகளை கம்பீரமாய் அறுக்க செய்யப்போர். வானம் திறந்தா இனி கண்ணீர் மூட்டையை சுமந்து கொண்டு குனிந்து நடக்கிறது இல்லை. வானம் திறந்தா இனி கம்பீரத்தோடு நடக்கிறது. ஹல்லேலூயா. இனி என் குடும்பம் அந்த கூனியை போல குனிந்திருக்கிற குடும்பம் அல்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கூனியினுடைய சம்பவத்துல என்ன தெரியுமா? கர்த்தர் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி சென்டருக்கு கொண்டு வர்றார். கொண்டு வந்து, ஆமா இது வரைக்கும் இவ கூனிதான், ஆனா இதுக்கப்புறம் இல்லை என்பதை எல்லா கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் நிரூபித்தார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் குனிந்து நடந்ததை பார்த்த அதே மனுஷர் கண்களுக்கு முன்பாக நீங்கள் அரிக்கட்டுகள் நிமிர்ந்து சுமந்து நடக்கிறதை கர்த்தர் பார்க்க செய்வார். அது நடக்கணும்னா வானம் திறக்கணும். வானம் திறக்கணும்னா ரெண்டு செய்யணும். ஒன்று, கர்த்தருடைய சித்தத்தை. எது அந்த வசனத்துல நம்ம வாசித்தோம் என்ன? அவர் ஞானஸ்தானம் பெற்று ஃபர்ஸ்ட் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறது. இரண்டாவது ஜெபம். தேவ சித்தத்தை நிறைவேற்றி ஊக்கமா ஜெபிங்க. அல்லேலூயா. எலியாவை போல இயேசுவை போல நீங்க செய்வீங்கன்னா வானம் தானாய் திறக்கும். எழுந்து நிற்போமா என்னோடு சேர்ந்து? வானங்கள் திறக்கப்படட்டும், பின்மாரி மழையை ஊற்றும். எத்தனை பேர் கூட சேர்ந்து இந்த பாடல பாடு?
உங்கள் திறக்கப்படட்டும், பின்மாரி மழையை ஊற்றும்.
வானங்கள் திறக்க ஆசையா கேளுங்க, ஏசப்பா நான் குன்றி குன்றி வாழ்ந்தது, நான் குனிந்து குனிந்து வாழ்ந்தது போதும்பா, வறட்சியவே பார்த்து நான் சலிச்சு போயிருக்கிறேன்.
வானங்கள் திறக்கப்படட்டும், பின்மாரி மழையை ஊற்றும். வானங்கள் திறக்கப்படட்டும்,
இன்றைக்கு வானம் திறக்கப்படணும். எனக்காக வானங்களை திறக்க வல்லமை உள்ளவர்.
மாரி மழையை ஊற்றும்.
ஒரு மனுஷனால வானத்தை திறக்க முடியாது, ஒரு மனுஷனால வானத்தை திறக்க முடியாது, கர்த்தரால தான் முடியும்.
கண்ணீரோடே விதைப்போம், கம்பீரமாய் அறுக்க வானங்கள் திறக்கப்படட்டும், பின்மாரி மழையை ஊற்றும்.
வானங்கள் திறக்கப்படட்டும், பின்மாரி. கரங்களை தட்டி பாடலாமா? வானங்கள் திறக்கப்படட்டும்,
திறக்கப்படட்டும், பின்மாரி மழையை ஊற்றும்.
கண்ணீரோடே விதைத்தோம், கம்பீரமாயறுப்போம், வானங்கள்
வானங்கள் திறக்கப்படட்டும்.
உண்மையா பாடலாமா? நான் கண்ணீரோட விதைச்சேன், ஆனா நான் கம்பீரமா அறுக்க போகிறேன்.
பின்மாரி மழையை ஊற்றும்.
வறட்சியை இனி என் கண்கள் காண்பது இல்லை. இனி பஞ்ச நாட்களை என் கண்கள் காண்பது இல்லை.
அழுகையோடே நடந்தோம், அரிக்கட்டோடே திரும்ப வானங்கள் திறக்கப்படட்டும்.
திறக்கப்படட்டும். இந்த ரெண்டு லைனை மட்டும் பாடலாமா மறுபடியுமா?
பின்மாரி மழையை ஊற்றும்.
கர்த்தர் வானத்தின் பொக்கிஷ சாலைகளை திறந்து மழையை கர்த்தர் வருஷிக்க பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார்.
வானங்கள் திறக்கப்படட்டும்.
தேவ தூதர்களை கர்த்தர் இறங்க பண்ணுகிறார்.
பின்மாரி மழையை ஊற்றும்.
ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள், சுகம், நன்மை, மேன்மை
கண்ணீரோடே விதைத்தோம், கம்பீரமாய் அறுக்க வானங்கள் திறக்கப்படட்டும்.
கம்பீரமாய சதரதர பலதரலா நிகரதுரி பல சிகரபா.
பின்மாரி மழையை ஊற்றும்.
அழுகையோடு நடந்தோ, அழுகையோடே அரிக்கட்டோடே திரும்ப வானங்கள் திறக்க.
அழுகையோடே நடந்தோம், வானங்கள் திறக்கப்படட்டும்.
இனி நான் அழுகிறதில்லை.
பின்மாரி மழையை ஊற்றும்.
எத்தனை பேருக்கு இந்த வரிகள் புரிஞ்சது? கண்ணீரோடு நாங்க விதைச்சோம், ஆனா நாங்க கம்பீரமா அறுப்போம். ஹல்லேலூயா. கண்ணீரோடே விதைத்தோம், கம்பீரமாய் அறுப்போம். இது அறிக்கை. இந்த அறிக்கையை பரலோகம் கேட்க வானம் திறக்கும். அடுத்த வரி. ஆமென். ஆமா, அழுகையோடே நடந்தோம், அரிக்கட்டோடே திரும்ப. ஆமா, உண்மைதான். எனக்கு மேல வானம் அடைக்கப்பட்டிருந்த ஒரு காலத்துல நானும் என் குடும்பமும் நடந்தது உண்மைதான். ஆனா இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார், இனி நான் திறக்கப்பட்ட வானத்தின் கீழ் நடக்க போகிறேன். இனி அரிக்கட்டுகளை என் தோள்கள் விதைக்கிற விதைய நான் ஒரு காலத்துல அந்த மூட்டையை சுமந்தேன். ஆனா இனி அரிக்கட்டுகளை சுமக்க போகிறேன். விதை சுமையா இருக்கும், ஆனா அரிக்கட்டு லேசா இருக்கும். ஆண்டவரிடத்துல பாடுவோமா? கண்ணீரோடே விதைத்தோம், கம்பீரமாய் அறுப்போம், வானங்கள்.
வானங்கள் திறக்கப்படட்டும்.
நீங்க பாட பாட வானம் உங்களுக்காய் திறக்கப்படும்.
பின்மாரி மழையை ஊற்றும்.
அழுகையோடே நடந்தோ, அழுகையோடே நட, அரிக்கட்டோடே திரும்ப வானங்கள்
அழுகையோடே நடந்தோம், திறக்கப்படட்டும்.
சகதர பல திரமல திரபலா நிகரபதர பல பஷி திரபல தர பலபா.
பின்மாரி மழையை ஊற்றும்.
அழுகையோடே நடந்தோ, அரிக்கட்டோடே திரும்ப வான நிகரதர பலதரி பலப சிதரப பபதுர லதரதா.
வானங்கள் திறக்கப்படட்டும், பின்மாறி மழையை ஊற்றும்.
வானங்கள் திறக்கப்படட்டும், வானங்கள் பொக்கிஷ சாலைகள் திறக்கப்படட்டும்.
வானங்கள் திறக்கப்படட்டும், பின்மாறி மழையை ஊற்றும்.
கர்த்தர் உங்களுக்கென்று குறித்த கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணின அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகள் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து பொக்கிஷ சாலையிலிருந்து புறப்படட்டும்.
கண்ணீரோடே விதைத்தோம் கம்பீரமாய் அறுக்க வானங்கள் திறக்கப்படட்டும், பின்மாறி மழையை ஊற்றும்.
ப்ரமோஷன்ஸ் புறப்படட்டும், ப்ரமோஷன்ஸ் புறப்படட்டும், வேலை வாய்ப்புகள் புறப்பட்டு வரட்டும், ஆசீர்வாதங்கள் புறப்படட்டும், சுகம் புறப்படட்டும்.
வானங்கள் திறக்கப்படட்டும், பின்மாறி மழையை ஊற்றும்.
கண்ணீரெல்லாம் மாற்றுகிற நல்ல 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 பெரிய கிருபையுள்ள ஆசீர்வாதங்கள் புறப்படட்டும். ரிகமதுரே பசேரபலு. தேவ தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் இனி நாங்க பார்க்கணும்பா. இதனிலும் பெரிதானவைகளை நாங்க பார்க்கணும். சொல்லுங்க ஆண்டவரிடத்தில், என் கண்ணு பார்க்கணும். இதுவரைக்கும் நான் பெற்றதை விட மேலானவைகளை நான் பார்க்கணும். பார்க்கணும், நான் வானம் திறக்கணும். அப்படியே வலது கை இருதயத்துல வைத்து ஒரு முடிவெடுங்க. உங்க சித்தத்தை நான் பூரணமா நிறைவேற்றுவேன். இயேசு கிறிஸ்து தேவ சித்தத்தை நிறைவேற்றி கரையேறி அவர் ஜெபம் பண்ணுகையில் வானம் திறந்தது. உங்க சித்தத்தை நிறைவேற்ற கிருபை தாங்க. ஊக்கமாய் ஜெபிக்க கிருபை தாங்க. அடைக்கப்பட்ட வானம் இனி இன்னைக்கு எனக்கு இல்லை. அடைக்கப்பட்ட வானம் என் குடும்பத்திற்கு இல்லை. திறந்த வானத்தின் கீழே நடக்கிற அனுபவம் இந்த வருஷத்துல எங்களுக்கு உண்டாகட்டும். கைகளை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? அந்நிய பாஷைகள்ல பேசி அப்படியே கைகளை தட்டி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.